කියලා මාව පතුරු ගහනවා.
இவ்வாறு வழங்குகின்றேன் என கூறி பாராளுமன்றத்திற்குள்ளும் பாராளுமன்றத்திற்கு வெளியேயும் என்னை விமர்சிக்கின்றனர்.
පාර්ලිමේන්තුව ඇතුලේ පාර්ලිමේන්තුව පිටත් නිර්දය විදියට විවේචනය කරනවා. ඔබ සියලු දෙනාම මතක තියාගන්න, අපේ කණ්ඩායම හැර අනිත් ඔක්කොම එක්කහු වෙලා සක්වල වැඩසටහනට පහර පිට පහර, හුස්ම වැඩසටහනට පහර පිට පහර.
நீங்கள் அனைவரும் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்கள் குழுவை தவிர மற்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பிரபஞ்சம் வேலை திட்டத்தினை எதிர்க்கின்றார்கள். உயிர்ப்புடைய வேலை திட்டத்தினை எதிர்க்கின்றனர்.
මොකද ඊර්ෂ්‍යාව, වෛරය, ක්‍රෝධය සහ පහර ගහන්නන්ගේ නොහැකියාව මේවා කරනවා බලාගෙන ඉන්න.
பொறாமை, குரோதம், ஆத்திரம் மற்றும் தாக்குகின்றவர்களின் அறியாமையினால் இவ்வாறு பிரபஞ்சம் வேலை திட்டத்தினை எதிர்க்கின்றனர். இவற்றை பார்த்து கொண்டு இருக்க முடியாது.
ගැරන්ඩියන්ට පිටි තෙල් දැම්මත් දඟලන.
சாரை பாம்பிற்கு மண்ணெண்ணெய் ஊற்றியதும் துடிப்பது போன்று துடிதுடித்து அவர்களுக்கு ஒரு பெரிய நோய் உருவாகி வருகின்றது.
ඒ විදියට දඟල දඟල ඒ අයට ලොකු ලෙඩක් නිර්මාණය වෙනවා. මේකට හේතුව ලංකා ඉතිහාසයේ ප්‍රථම වතාවට විපක්ෂය
இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு எதிர்க்கட்சி வேலை செய்கின்றது. என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வங்குரோத்தடைந்த நாட்டில் மக்களுக்கு ஏதாவது ஒன்றை வழங்குவதற்கு எவரேனும் எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா?
මට නම් අදහන්න බෑ මනුෂ්‍යත්වයක් තියෙන කිසිම කෙනෙක් බංකොලොත් රටක මොනවා හරි බෙදනවට
அனைவரும் இனம், மதம், சாதி, வர்க்கம், கட்சி ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் நாட்டுக்கும் மக்களுக்கும் உதவ வேண்டும்.
බංකොලොත් රටේ අපි හැමෝම රටටත් ජනතාවටත් පිහිට වී.
பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் வேலை திட்டத்தின் இருநூற்று ஐம்பதாவது நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்தார்.